മകി വോട് ആണ്ടരത് ഇല്ല പോ അക മകിട് ആണ്ടരത് ഇല്ല പോലത്തെ இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பு நான் கேட்டபோது அகமகிழ்ந்தே எரிசலேமை இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோ அகமகிழ்வோ போ அக இல்லத்துக்குப் போ ஆண்டவரின் திருக்குளத்தார் அங்கே செல்கின்றனர் இஸ்ரேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கினங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள் அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன அவை அரியணைகள் அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போ மகிழ்வோடைய எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக அகமகிழ்வோடு அண்டவரது இல்லத்திற்கு போ அகமகிழ்வோடு அண்டவரது இல்லத்திற்கு போ உன்னுள் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றே நம் கடவுளாகி ஆண்டவரின் எல்லாம் எங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் മന്റാടുവേ അഗമകിോട് ആണ്ടരത് ഇല്ല പോ അഗമകിട് ആണ്ടരത് ഇല്ലത്തു പോലത്തു പോ